Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி முதல் சனிக்கிழமை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் என்றாலே அது பெருமாளுக்குரிய மாதமாக சொல்லப்படுகிறது. அதிலும் பெருமாளுக்குரிய கிழமையான சனிக்கிழமை அன்று பலரும் ஒரு பொழுது விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வார்கள். அப்படி வழிபாடு செய்பவர்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதத்தில் வழிபாடு செய்வார்கள். அந்த வகையில் முதல் சனிக்கிழமை அன்று நாம் எப்படி பெருமாளை வழிபட்டால் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றுதான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே புரட்டாசி மாதம் பலரும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு விரதம் இருப்பார்கள். அதோடு மட்டுமல்லாமல் சனிக்கிழமை தோறும் ஒரு பொழுது விரதம் இருப்பார்கள். மேலும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதும் பலரது வழக்கமாகவே இருக்கும். இன்னும் சிலர் இந்த புரட்டாசி மாதத்தில் திருப்பதியில் நடக்கக்கூடிய பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்டு திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்யும் வழக்கமும் வைத்திருப்பார்கள். இப்படி கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்களாக இருந்தாலும் சரி, வீட்டிலேயே வழிபடுபவர்களாக இருந்தாலும் சரி, பெருமாளின் அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் வழிபாடு செய்வோம். அப்படி பெருமாளின் அருள் கிடைப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். சனிக்கிழமையன்று காலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். சந்தனம் வைக்கும் போது அதில் பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் தூள் இவை இரண்டையுமே கலந்து வைக்க வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு துளசி மாலை சாற்ற வேண்டும். மேலும் மஞ்சள் நிறத்திலான மலர்களால் ஆன மாலையையும் சாற்ற வேண்டும். பெருமாளுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக துளசி தீர்த்தம் வைக்க வேண்டும். விருப்பம் இருப்பவர்கள் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்கள் அன்றைய தினம் பச்சரிசி மாவில் சிறிது நெய் ஊற்றி வெல்லம் சேர்த்து மாவிளக்காக தயார் செய்ய வேண்டும். 7 எண்ணிக்கையில் மாவிளக்கை தயார் செய்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தையும் சேர்க்க வேண்டும். இப்படி 7 மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து பெருமாளை புரட்டாசி முதல் சனிக்கிழமையன்று வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு பெருமாளுக்குரிய நாமங்களையும் விஷ்ணு சகஸ்ர நாமங்களையும் கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அவரை வணங்குவதோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாரின் ஸ்லோகங்களையும் நாம் கூறி வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணு இருவரும் நம்முடைய வீட்டிற்கே எழுந்தருளி அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்குவார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த மாவிளக்கு தானாகவே குளிர வேண்டும். மறுநாள் இந்த மாவிளக்கை எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்குமே பிரசாதமாக தரலாம் அல்லது பசுமாட்டிற்கு தானமாகவே தந்துவிடலாம். மகாவிஷ்ணுவின் அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.